Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ராமச்சந்திர ஆதித்தனார் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய பிறகு செய்தியாளர்களிடையே பேசினார். பத்திரிகை உலகின் தந்தையாக கருதப்படும் ஆதித்தனார் புதல்வர் ராமச்சந்திர ஆதித்தனாரின் 90வது பிறந்த நாள் இன்று. அவருக்கு மரியாதை செலுத்துவதை மாபெரும் கடமையாக கருதுகிறோம் என்று அவர் கூறினார்.
அவருடைய தந்தை சீபா ஆதித்தனாரோடும் இன்றைய தமிழக முதல்வர் நம்முடைய ராமச்சந்திரன் ஆதித்தனார் அவர்களோடும் அதேபோல் நம்முடைய மாலை முரசை இன்றைக்கு தூக்கி பிடித்து பாமரர்களும் எளிய முறையில் தமிழ் படிக்கின்ற வகையில் பத்திரிகையை தொடர்ந்து நடத்தி வருபவரான கண்ணனாதித்தன் வரையில் மாறாத பற்றும் பாசமும் கொண்டு என்னாலும் அவர்களோடு அன்போடு பழகி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆவதை காங்கிரஸ் பேரியக்கம் முழுமனதோடு வரவேற்கிறது. செல்வ பெருந்தகை பேட்டி. சென்னை கொடுங்கையூர் மீனாம்பாள் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அக்கமிட்டியின் தலைவர் டில்லி பாபு தலைமையேற்றார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடையே பேசுகிற போது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் கொண்டாடப்பட உள்ளது. தற்போது பாஜக சுதந்திரத்தை அவர்கள்தான் வாங்கினார்கள் என்பது போல் ஒரு தோற்றத்தை கொண்டு வருகிறார்கள் என்றார். நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு காங்கிரஸ் பேரியக்கமும் பொதுமக்களின் தியாகமும் கலந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். இதனை பாஜக பொதுமக்களிடத்தில் தவறாக சொல்கிறது. நாளை முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வட்டங்கள் மாவட்டம் தோறும் தேசிய கொடி ஏந்திய காங்கிரஸ் தொண்டர்கள் சுதந்திர போராட்டத்தில் காங்கிரசின் பங்கு என்ன என்பதை பொதுமக்களுக்கு விளக்கி சொல்வார்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், யார் யாரோ தற்போது இந்தியாவில் முதலமைச்சராக உள்ளார்கள். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவதில் எந்த தவறும் கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் அதை முழுமனதோடு வரவேற்கிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் மூத்த மகன் மறைந்த ராமச்சந்திர ஆதித்தனாரின் 90வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். தான் பிறந்த தமிழினத்தின் தன்மானமும் மானமும் தான் பெரிதென கருதியவர்கள் ஆதித்தனார் போன்றவர்கள் என்றார். மேலும் அவர் பேசுகையில், அமைச்சர் அன்பரசு நடிகர்களுக்கு அரசியல் அறிவு கிடையாது என்று தெரிவித்த கருத்து குறித்த கேள்விக்கு பதிலளித்தார். கட்டமைப்பு இல்லாதவர்கள் குறித்து கவலை என்ன என்று அவர் கூறினார். விஜய் பற்றி தான் சொல்ல வேண்டும் என்று அவசியம் என்ன இருக்கிறது? உதயநிதி பற்றி கூட சொல்லியிருக்கலாமே என்றும் அவர் கூறினார்.
மூத்த மகன் அவர் தொடங்கிய நாம் தமிழர் என்கிற அரசியல் பேரியக்கத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிற பிள்ளைகள் என்கிற உரிமையோடும் பெருமிதத்தோடும் ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் அவருடைய நினைவை போற்றுகிற இந்நாளில் உயர்ந்த நோக்கத்தை கொண்ட பெருமக்கள் இவர்கள். ஏற்றிருக்கிற செய்கிற தொழிலை விட, லாபம் ஈட்டித் தருகிற வணிகத்தை விட, தான் பிறந்த தமிழ் இனத்தினுடைய தன்மானமும் அதனுடைய பாதுகாப்பும் தான் பெரிது என்று கருதிய பெருமக்கள் இவர்கள். நான் அவரை சந்திக்கிற போது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து நாங்கள் முன்னெடுக்கிறது என்று முடிவு செய்துவிட்ட பிறகு அவரை சந்தித்த போது, அவரோடு உரையாடிய போது அவருக்கு இந்த மொழி மீதும் இனத்தின் மீதும் இருந்த பற்று, அவருக்கு இருந்த பெருங்கனவு, அதையெல்லாம் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர் சுமந்து நின்ற கனவை எங்களுக்கு கடத்தினர். அதை இன்று வரை தொடர்ந்து முன்னெடுக்கிறோம் என்கிற பெருமிதத்தோடு இந்த இடத்திலே நாங்கள் நிற்கிறோம். எங்களுடைய ஐயா ராமச்சந்திரனார் அவருடைய நினைவை போற்றுகிற இந்நாளில் எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கையளித்த கடமையிலிருந்து சற்றும் தளராது தொடர்ந்து அதை முன்னெடுத்து கொண்டு போவோம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம். மதிப்புமிக்க அந்த பெருந்தகைக்கு நாம் தமிழர் கட்சி பெருமிதத்தோடு தன் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறது.
தமிழர் தந்தை ஆதித்தனாரின் மூத்த மகன் ராமச்சந்திர ஆதித்தனாரின் 90வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு விசிக சார்பில் அதன் தலைவர் தொல் திருமாவளவன் வீரவணக்கம் செலுத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது, ராமச்சந்திர ஆதித்தனார் பிறந்த ஊரில் தமிழக அரசு அவருக்கு உருவ சிலை அமைக்க வேண்டும் என்ற விசிக சார்பில் கேட்டுக்கொள்வதாக கூறினார். தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர்கள் ஆற்றிய தமிழ் தொண்டுகளை தமிழ் சமுதாயம் நினைவு கூறும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அது நீங்கள் அவர்கிட்டே கேளுங்க, அதில் நான் கருத்து சொல்கிறது எதுவும் இல்லை. மீனவர்கள் மீண்டும் மீண்டும் கைது செய்யப்படுவது தொடர்கிறது. தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கிறது. தமிழ்நாட்டு மீனவர்கள் டெல்லி ஜந்தர் மந்தரிலே வந்து போராடி தம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து கொண்டிருக்கிற அதே வேளையில் இங்கே பலர், அதுவும் நாட்டு படகிலே போகக்கூடிய, கட்டுமரத்திலே போகக்கூடிய மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். வலை வீசி பிடிக்கிற மீனவர்கள் அல்ல, ஆழ்கடலில் மீன் பிடிக்கிறவர்கள் அல்ல, கட்டுமரத்திலே போகக்கூடிய மீனவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்திய அரசு தொடர்ந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும். அவர்களுடைய உடைமைகள் அனைத்தையும் மீட்டு தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு இலவச இதய மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வில்லிவாக்கம் அப்துல் சபீக் ஒருங்கிணைப்பில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கிழக்கு மண்டல பொறுப்பாளர் வேணுகோபால் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வில்லிவாக்கம் அப்துல் ஷபீக், தங்கள் தலைவர் வேல்முருகன் ஆணைக்கிணங்க பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக இதயம் மற்றும் பொது மருத்துவ முகாம் சிறப்பாக நடத்தி வருவதாக அவர் தெரிவித்தார்.
இன்று போராடும் கட்சி என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்கே வில்லிவாக்கம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ச்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் கண் சிகிச்சை முகாம் நடத்தியுள்ளோம். இலவச இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது இலவசமாக அனைவருக்கும் துணிமணிகள் கொடுப்பது, இது போன்ற அரிசி, பருப்பு, பால், பிரெட் இது போன்ற அனைத்தும் இங்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று எங்களுடன் இணைந்து இந்த இலவச முகாமிற்கு மிகவும் ஆதரவாக ரேஷ்மா ஃபவுண்டேஷன் அவர்கள் இங்கு வருகை தந்து அனைவருக்கும் இந்த மெடிசன் மருந்துகளையும் வழங்கியுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் கிழக்கு மண்டல பொறுப்பாளருமான திரு சத்திரியன் வேணுகோபால் அவர்கள் துவக்கி வைத்து இங்கே பொதுமக்களுக்கு எல்லாம் இலவச புடவை முதல் கொண்டு அனைத்தும் வழங்கியுள்ளனர். இனி வட்டத்திற்கு வட்டம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக இந்த சேவை தொடரும் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட நாங்கள் டோக்கன் கொடுத்தது மட்டும் பார்த்தீங்கன்னா 200 டோக்கனு. டோக்கன் இல்லாமலே இங்கே பொதுமக்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நாங்கள் இலவச மருத்துவமும் மருந்தும் புடவையும் பிரெட் பாக்கெட்டும் எல்லாம் சேர்ந்து கொடுத்துருக்கோம். டோக்கன் கொடுத்தது 200, 200க்கும் மேற்பட்டோர் வந்துட்டுருக்காங்க. இன்னும் முகாம் நடைபெற்றிருக்கு, பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.